ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி நைட்டு வந்து ஒரு அஞ்சாறு வகை ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கோம். அது என்னன்னு காமிக்க போகிறேன் பாருங்கள். மும்பையில் நாங்கள் எப்படிலாம் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றோம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். எங்களோட ஸ்நாக்ஸ் ஐட்டத்தெல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஒன்று ஒன்றா எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அப்படி இங்கே பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது பேர் ரோஸ் ஜிலேபி, இது பன்னீர் பக்கோடா, இது வந்து சீஸ் டோக்லா, சீஸ் டோக்லா. இது வந்து என்ன பேர், என்ன சொன்னோமே, என்ன ரோலு? வெஜ்ஜு குடல் ரோல். நாங்களே வச்சுக்கிட்டோம், எனக்கு பேர் தெரில. நாங்கள் சும்மா சொல்கிறோம் பார்த்துருங்க. கடலை மாவு போட்டு ஏதோ செஞ்சு உருட்டி வச்சுருக்கான், அதனால இதை செஞ்சுருக்கோம். ஆமாம், சரி, இதை செஞ்சுருக்கோன்னு வேறு சொல்லிட்டேன். இதை வாங்கி வச்சுருக்கு, சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறோம், டேஸ்ட் பார்த்து சொல்கிறோம். சரியா? ஒன்று ஒன்றா சாப்பிட்லாம் பாருங்க. இப்போ சீஸ் டோக்லாவை கடிச்சு பார்ப்போம். இனிப்பு போட்டிருக்காங்க,
புளிச்ச இட்லி மாவு.
கொஞ்சம் புளிக்குது. கடலை மாவில் செஞ்ச ஐட்டங்கள் இதெல்லாம். அதுக்கப்புறம் இந்த ரோலை பாருங்கள், நல்லா தெரியுதா என்னன்னு தெரில. கடலை மாவே ஏதோ ரொட்டி மாதிரி உருட்டி பொரிச்சு வச்சுருக்காங்க, கடுகுலாம் போட்டு. உப்புமா மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, ரோல் ரோலாக இருக்கும் பாருங்க. இப்படி உருட்டுனா இப்படி இப்படி ஒன்று ஒன்று ரோல் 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 ரோலாக வருது. இங்கே பாருங்க, ரோஸ் பூவை மேலே வச்சுட்டு இது பேர் ரோஸ் ஜிலேபியாம். இதையும் கடிச்சு பார்ப்போம். கருக்கு முறுக்குன்னு இருக்குது நல்லா.
பன்னீர் டோக்லா.
பன்னீர் பக்கோடா. எங்கள் பாப்பா கொஞ்சம் கடிச்சு வச்சுருக்கா, நம்ம இடத்துல கடிப்போம். இதான் நல்லா இருக்குது. உள்ள வந்து பன்னீர் வச்சிருக்கு பார்த்துருங்க. அவங்க தெளிவாக தெரியுதா என்னன்னு தெரில.
குஜராத்தி ஸ்நாக்ஸ் ஐட்டம்.
இது பேர் குஜராத்தி ஸ்நாக்ஸ் ஐட்டமா. இதெல்லாம் நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.